om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, நீ எதை பற்றியும் கவலைப்படாதே. om muruga என்று சொல்லி அற்புதமான இந்த அதிர்ஷ்ட என்னை தொட்டுவிட்டதால் நானே இப்போது இந்த கஷ்டங்கள் நிறைந்த உன் வாழ்க்கையை தலைகீழாய் மாற்றி எல்லாமே உன் இஷ்டப்படி நடத்தி கொடுக்கப் போகிறேன். சின்ன சின்ன முயற்சிகளை மட்டும் நீ செய்தால் போதும் என் செல்வமே. உன் கவலைகள் தீர்வதற்கு நீதான் கொஞ்சம் ஒத்துழைக்க வேண்டும். மனதிற்கு ஆறுதலை கொடுத்து மனதிற்கு நல்ல முயற்சிகளை செய்யக்கூடிய அளவுக்கு தைரியத்தையும் நீ கொடுத்தாலே போதும். எல்லா விஷயங்களையும் நீ ஆசைப்பட்டது போலவே உன் அப்பன் முருகன் நான் நடத்தி முடித்து விடுவேன். ஆர்வக்கோளாறு காரணமாக அவசரப்பட்டு எதையாவது செய்து விடாதே. ஆர்வக்கோளாரோடு செய்யக்கூடிய காரியம் எதுவுமே உன்னை சிந்திக்க விடாமல் தவறாய் செய்து முடிக்க தூண்டிவிடும். நீதான் எல்லாவற்றையும் சாதிக்க துடிக்கிறாயல்லவா? நிச்சயமாய் உனக்கு துணையாய் உன் அப்பன் முருகன் நான் இருப்பேன். விதி அதன் பாதையில் உன்னை வழி நடத்தி செல்லுகிறது என சும்மா இருந்து விடாதே என் செல்வமே. விதி என்னதான் உன்னை தோற்கடிக்க முயற்சி செய்தாலும் உன் அப்பன் முருகன் அதை பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டேன். எதை எப்படி எந்த விதத்தில் சரி செய்ய வேண்டுமோ அதை அப்படி அம்முறையில் நான் உனக்கு சரி செய்து முறை செய்து கொடுப்பேன். நீ எப்போதும் மௌனமாயிருந்தால் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் உனக்கு சந்தோஷத்தை மட்டுமே கொடுக்கும். எப்போதும் புன்னகையோடு மற்றவர்களை பார்த்து பேசக்கூடிய குணத்தை நீ வளர்த்து கொண்டால் அது உனக்கும் உற்சாகத்தை தரும், மற்றவர்களுக்கும் நல்ல மன நிம்மதியை கொடுக்கும். யாரை எங்கே நிறுத்த வேண்டும் என்பதை விட நாம் எங்கே நிற்க வேண்டும் என்பதை உணர்ந்து கொள்வதுதானே சிறப்பு. நீ எப்போதும் எந்த விஷயத்தை செய்வதாக இருந்தாலும் அதை சரியாய் முறையாய் நிதானமாய் சிந்தித்து சிறப்பாக செய்துவிட்டு நல்லது நடக்கும் என பொறுமையோடு காத்திருக்க பழகு. பொறுமையோடு காத்திருப்பது என்பது மிகவும் கஷ்டமான விஷயம்தான். ஆனால் அதன் மூலமாக மட்டும்தான் வெற்றியை பெற வேண்டும். எது எப்போது எப்படி நடக்க வேண்டும் என உன் வாழ்வில் நான் ஏற்கனவே முடிவெடுத்து வைத்திருக்கிறேன். அதை அப்படியே நான் நடத்தி முடிப்பேன் என் செல்வமே. எப்போதும் உன் குடும்பத்திற்கும் உன் பிள்ளைகளுக்கும் நீ தர்மத்தை மட்டும் போதிக்க செய். இல்லையெனில் அவர்கள் மற்றவர்களிடமிருந்து அதர்மத்தை கற்றுக்கொள்ள நேரிடும். தர்ம செயல்கள் எதுவோ, நீதி நியாயம் நேர்மையான செயல்கள் எதுவோ அதை மட்டும் சிறப்பாய் செய்யப்பார். உண்மையிலேயே பார்ப்பதற்கு இந்த உலகம் மிகவும் அழகானதாக தெரியும். ஆனால் இங்கு இருக்கக்கூடிய மனிதர்களிடம் பழகி பார்த்தால் இந்த உலகமே போலியானதோ என எண்ண தோன்றும். அந்த அளவிற்கு கடினமான உள்ளங்களை கொண்டவர்களாகவும் இரக்கமற்றவர்களாகவும் மனிதாபிமானமற்றவர்களாகவும் நிறைய மனிதர்கள் இந்த உலகில் வாழ்ந்து கொண்டுதானே இருக்கிறார்கள்.
நீ கவலைப்படாதே. கனமான உன் மன பாரத்தை எல்லாம் நான் இறக்கி வைத்து உனக்கான சந்தோஷத்தோடு கூடிய இன்ப வாழ்க்கையை அமைத்து தருவேன். வெற்றிகள் வந்து சேர்வதற்கு தனியாக நேரங்காலம் எதுவும் இல்லை என் செல்வமே. விடாமுயற்சியோடு நீ இருந்தால் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் உனக்கான வெற்றியை நான் தருவேன். வாழ்க்கை என்பது சில நொடிகளில் முடிந்து போவது கிடையாது. ஒவ்வொரு நொடியையும் உனக்கு மகிழ்ச்சியாகவும் மனநிறைவானதாகவும் அமைத்து கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன்னுடைய வாழ்க்கை பாதை என்பது உன் லட்சியத்தை அடைவதாக மட்டும்தான் இருக்க வேண்டும். நீ அமைதியோடும் பொறுமையோடும் காத்திருந்தால் உனக்காக உன் அப்பன் murugan 1000 வழிகளை உருவாக்குவேன். மாற்றம் என்பது முதலில் உனக்குள்ளிருந்துதான் வர வேண்டும். ஒரு சில விஷயங்களை நீ மாற்றிக்கொள்வதென்பது உனக்கு இப்போது வேண்டுமானால் கடினமாக இருக்கலாம். இடையில் சில குழப்பங்களும் வரலாம். ஆனால் இறுதியில் உன் வாழ்க்கையை நிச்சயம் மிக அழகானதாக தான் நான் அமைத்து முடிப்பேன். உன்னுடைய உள் உலகமாக இருக்கக்கூடிய உனது மனமானது உண்மையாக இருக்கிறது, நேர்மையாக இருக்கிறது. அது உனக்கு சொந்தமானது தானே. அதில் எல்லா விஷயங்களையும் நல்லதாய் வைத்துக்கொள். நீ பார்க்கக்கூடிய விஷயங்கள் எதுவுமே நிலையற்றவை என்பதில் நீ தெளிவாக இரு என் செல்வமே. கொட்டி கிடப்பதையெல்லாம் நீ அள்ளிக்கொள்ள நினைத்தால் அது ஆபத்து. ஏன் தெரியுமா? பார்க்கும் விஷயங்களை அடைவ நினைப்பது எவ்வளவு ஆபத்தோ அதே போலதான் சுலபமாக கிடைக்கும் விஷயங்களும் அதில் ஏதாவது ஒரு ஆபத்தை மறைத்து வைத்து கொண்டுதான் இருக்கும். எப்போதும் உனக்கு தேவையானதையும் அவசியமானதை மட்டும் தேர்ந்தெடுக்க பழகிக்கொள். சும்மா கிடைக்கிறதே, யாராவது வந்து சும்மாவே தருகிறார்களே என சுலபமாக ஏதாவது ஒரு விஷயத்திற்கு ஆசைப்பட்டால் அது பேராசையாக மாறி பேராபத்தை கொடுத்துவிடும். யாரும் இந்த உலகில் 10 ரூபாயை கூட சும்மா தரமாட்டார்கள் தானே. அப்படி இருக்கும்போது ஏதாவது சும்மா கிடைக்கிறது, ஏதாவது ஒரு விஷயம் சுலபமாய் அமைகிறது என்றால் யோசித்து புரிந்து நடந்துகொள். முடிந்தவரையிலும் யாரிடமும் நீ பகையை வளர்த்து கொள்ளாதே. ஏனெனில் இதில் உன்னோடு சேர்ந்து உன்னுடைய குடும்பமும் அல்லவா துன்பத்தை அனுபவிக்க நேரிடும். பகை என்பது உன்னை மட்டும் அழிக்கக்கூடிய விஷயமே கிடையாது. அவர்கள் மனதில் பாரம் சுமந்து உன் மீது கோபப்பட்டு உனக்கு பாவத்தையும் பழியையும் அள்ளி வீசுவார்கள் அல்லவா? உன் மீது அவர்கள் வீசக்கூடிய அந்த கோபமான வார்த்தைகள் என்பது உன்னை மட்டுமல்லாமல் உன் குடும்பத்திற்கும் சேர்த்தே அவமானத்தை விளைவிக்கக்கூடியது. அதனால்தான் யாரிடமும் சண்டை போட வேண்டாம், பகை கொள்ள வேண்டாம் என சொல்கிறேன். நீ போகிற பாதைகள் அனைத்தும் சரியாய் இருக்கும் என்று நினைத்து விடாதே. ஏதேனும் ஒரு விஷயம் நீ தவறாய் செய்துவிட்டாலோ அல்லது தவறான பாதையில் நீ போய்விட்டாலோ, சரியாக சிந்திக்காமல் அவசரமாய் முடிவு எடுத்து விட்டாலோ அதன் மூலமாக உன் வாழ்க்கையே வீணாகிவிடும். நன்றாக அழுத பிறகு உனக்கு கிடைக்கும் மனத்தெளிவு என்பது 1000 ஆசிரியர்கள் கற்றுக் கொடுத்தால் கூட கிடைக்காத மிகப்பெரிய பாடம். அதனால்தான் மனம் ரொம்ப வருத்தப்படும் போது சிறிது கண்ணீர் விட்டு கலங்கிவிடு என சொல்கிறேன். கண்ணீர் விட்டு கலங்கும் போது மனதிற்கு ஒரு அமைதியும் தெளிவும் உண்டாகும். ஆனால் அதற்காக அடிக்கடி கண்ணீர் விட்டு கொண்டே இருக்காதே என் செல்வமே. அடிக்கடி கண்ணீர் விட்டு அழுகும் பிள்ளைகளுக்கு மன தைரியமும் மன உறுதியும் தன்னம்பிக்கையும் போய்விடும். நீ என் மீது வைத்திருக்கிற நம்பிக்கையை நான் ஒருபோதும் வீணாக்கவே மாட்டேன். உன்னுடைய அமைதியை உனக்கே நிரந்தரமானதாக கிடைப்பதற்கு எல்லா வகையிலும் நான் உதவி செய்வேன். நெஞ்சத்தில் உறுதியோடு உனக்கான வேலைகளை செய். மீள முடியாத துயரமென இந்த பூமியில் எதுவுமே இல்லை என் செல்வமே. நீ முயற்சி செய்தால் நிச்சயம் உன் வாழ்வில் மாற்றம் வரும். உன்னுடைய மனதிற்கும் நான் ஆறுதலை கொடுக்கத்தான் போகிறேன். ஒரு விஷயத்தை நீ அடைய ஆசைப்படும் போது அதில் இன்பமும் வரும், துன்பமும் வரும். ஆனால் எது வந்தாலும் ஏற்றுக்கொள்ளும் அளவுக்கு உன் மனதை நீதான் பக்குவப்படுத்தி கொள்ள வேண்டும். வாழ்க்கை என்றாலே துன்ப துயரம் நிறைந்ததுதான் என்பதை புரிந்து கொண்டு அதற்கேற்றாற் போல நடந்து கொள். எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஏதாவது நல்லது நடந்து விடாதா, மாற்றம் வராதா என்கிற ஏக்கம் எல்லாருக்கும் இருக்கிறது. நீ நினைத்த நல்லதை நடத்தி கொடுக்க உன் அப்பன் முருகன் நான் இருக்கிறேன். எப்போதும் நல்லதையே நினைத்து நல்லதையே செய். உனக்கு எல்லாமே நல்லதாக நடப்பதற்கு நானும் துணையாய் நிற்பேன் என் செல்வமே. அற்புதமான இந்த அதிர்ஷ்ட எண்ணானது உன் வாழ்வில் அதிர்ஷ்டத்தை கொண்டு வரப்போகிறது. உனக்கான நல்லதையும் உன் விருப்பம் போல நிறைவேற்றப் போகிறது. இத்தனை நாட்கள் கஷ்டங்களும் துன்பங்களும் துயரங்களும் அவமானங்களும் நிறைந்த வாழ்க்கையை அப்படியே தலைகீழாக மாற்றி உனக்கு இஷ்டமானதையும் இன்பமானதையும் சந்தோஷம் நிறைந்ததையும் தரப்போகிறது. இனிமேல் உன் வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கான பாதையை நானே உருவாக்குவேன். யாருடைய எதிர்மறையான எண்ணங்களையும் எதிர்மறையான யோசனைகளையும் கேட்டு நீ நடக்க வேண்டாம். உன்னுடைய மனம் உனக்கு என்ன சொல்கிறதோ அதை சரியாக சிந்தித்து சிறப்பான வழியில் செயல்படுத்தப்பார். உனக்கு கிடைப்பதெல்லாம் நல்லதாகவும் நன்மையானதாகவும் மட்டுமே இருக்கும்.